வணக்கம், இது உங்கள் Tamil Star Channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஜனவரி மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதில் உங்க ராசி இருக்கா பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நுழைந்து விட்டோம். இந்த ஜனவரி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் மாற்றங்களை காணக்கூடும். அதோடு கிரக நிலைகளில் மாற்றங்களில் சில சுப மற்றும் ராஜயோகங்களும் உருவாகி இருக்கின்றன. இதன் விளைவாக சில ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் இன்னும் சிலர் மோசமான பலன்களையும் பெறலாம். இப்போது 2025 ஜனவரி மாத கிரக நிலைகளில் தொழில் ரீதியாக மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு ஜனவரி மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழிலுக்காக நிறைய போராட வேண்டியிருக்கும். பணியிடத்தில் உங்களுடன் வேலை செய்பவர் உங்களுக்கு எதிராக செயல்படலாம். இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதமானது தொழிலதிபர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் உறவு நன்றாக இருக்கும். அலுவலகத்தில் உங்களின் நடத்தை உயர் அதிகாரிகளை ஈர்க்கும் வகையில் இருக்கும். இதனால் பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக இனிமையாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலை விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இம்மாதத்தில் கடினமாக உழைத்தால் நல்ல பலன்களை பெறலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் ரீதியான சற்று கவலை நிறைந்ததாக இருக்கும். பணியிடத்தில் எதிர்பாராத முடிவுகளை பெற முடியாது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். முயற்சித்தால் ஓரளவு நற்பலன்களை பெறலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதமானது சிறப்பாக இருக்கும். இருப்பினும் தொழில் ரீதியாக விரும்பிய வேலையை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இம்மாதத்தில் வெற்றியை பெறுவது சற்று குறைவுதான். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதமானது தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியிடத்தில் உடன் வேலை செய்பவோர் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள்.
துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் தொழிலில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழில் ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இம்மாதத்தில் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு மோசமான பலன்களை தரக்கூடும். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் வேலையில் நல்ல பலனை பெற காத்திருக்க வேண்டும். எதிர்பாராத வெற்றியை பெற பொறுமை மிகவும் அவசியம். மேலும் கடினமாக உழைத்தால் நிச்சயம் அதற்கான நற்பலனை பெறலாம். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் ஜனவரி மாதம் தொழில் ரீதியான சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் கிடைக்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒருவேளை பணிபுரிபவர்களுக்கு வேலையை மாற்ற நினைத்தால் அதற்கான வாய்ப்புகளும் இம்மாதத்தில் கிடைக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதமானது தொழில் வெற்றியை தரும் மாதமாக இருக்கும். எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நல்ல வெற்றியை கிடைக்கும். குடும்பத்தினார் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக சாதகமாக இருக்கும். வேலை தேடுபவர்கள் பிடித்த வேலையை பெறலாம். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவை பேண வேண்டும். இதனால் உயர் அதிகாரிகளின் உதவியால் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் இலக்குகளையும் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.